நேயர்களே வணக்கம். நான் உங்கள் மார்ஷல். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
sengottaiyan திடீரென டெல்லிக்கு புறப்பட்டு சென்றிருக்கிறார். கடந்த ஒரு வார காலமாக எவ்வளவு பெரிய சர்ச்சைகள் சலசலப்புகள்லாம் அதிமுகவில் நடந்தது என்பது நமக்கு தெரியும், தமிழ்நாட்டுக்கே தெரியும். இந்த டெல்லி பயணத்தை ஆன்மீக பயணமாக பார்க்கிறீர்களா அல்லது அரசியல் பயணமாக பார்க்கிறீர்களா?
அரசியல் பயணம் தான் அது. ஏதோ ஒரு ராமரை பார்க்க போகிறேன்றாரு அங்கே. திடீர்னு இது வரைக்கும் போகாமல் இப்போ போய் என்னத்துக்கு ராமரை பார்க்க போகிறாரு? ஹரித்வார் போகிறாருனாலே அவர் வந்து ஆர்எஸ்எஸ் மைண்டு தான் அர்த்தம், வேற என்ன?
செங்கோட்டையனுக்கா?
ஆமாம், நிர்மலா சீதாராமனோட பிஜேபி தலைவர்களோட ஒட்டி உறவாடுறாரு. வேற என்ன உங்களுக்கு இப்போ என்ன திடீர்னு ஹரித்வார்? இது வரைக்கும் எங்கே போயிருக்கேன்? பழனிக்கு போக வேண்டியதானே, பக்கத்தில் இருக்க திருப்பதிக்கு போக வேண்டியதானே? ஹரித்வார் இங்கேருந்து ஃப்ளைட் பிடிச்சி போகிறாருன்னா என்ன அர்த்தம்?
ம்.
ஆகவே இதில் அரசியல் இல்லாமல் இருக்காது. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இது அரசியல் பயணமாகத்தான் பார்க்கப்பட வேண்டும்.
அப்படியாக இருந்தால் அழைப்பின் பேரில் சென்றிருக்க வாய்ப்பு இருக்கிறதா அல்லது ஆதரவு திரட்ட செல்ல வாய்ப்பு இருக்கிறது?
அது தெரியாது, அது எனக்கு தெரியாது. அவர் அழைத்து போனாரா அல்லது ஆதரவு திரட்ட தானாக போனாரான்னா அந்த கேள்விக்கு என்கிட்ட பதில் இல்லை.
ம்.
ஆனால் இது அரசியல் பயணன்றதை மட்டும் உறுதியாக சொல்ல முடியும். இது ஆன்மீக பயணம் என்பது நம்மை நாம ஏமாற்றிக்கொள்ளக்கூடியது.
ம், ம். ஏற்கனவே டெல்லிக்கு சென்றார், மத்திய அமைச்சர்களை சந்தித்தார் அப்படின்ற தகவல் வந்தது. பல பேர் அதை மறுத்தாங்க, அவர் அமைதியாக இருந்தார். பட் இந்த செய்தியாளர் சந்திப்பில் அதை ஒத்துக்கிட்டு இருந்திருக்காரு. தற்பொழுது நடக்கக்கூடிய நிகழ்வுகளையும் அந்த சந்திப்புகளையும் ஒப்பு ஒப்பிட்டு பார்க்க முடியுமா?
பார்க்கலாம். பின்புலம் இருக்குங்க. இன்னைக்கு அதிமுகவுக்குள்ள டிஸ்டர்பன்ஸை ஏற்படுத்துறதுல பிஜேபிக்கும் ஒரு ஆர்வம் இருக்குது, திமுகவுக்கும் ஒரு ஆர்வம் இருக்குது, தனிப்பட்ட முறையில் அண்ணாமலைக்கும் ஒரு ஆர்வம் இருக்குது. மூணு பேரும் சேர்ந்து தான் உள்ள டிஸ்டர்பன்ஸை ஏற்படுத்துறாங்க. டிஸ்டர்பன்ஸும் ஆல்ரெடி இருக்குது, அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஏப்ரல் பதினொன்று இந்த ஆண்டு அதிமுக பாஜக கூட்டணியை அமித்ஷா அறிவித்த பிறகு அந்த அலையன்ஸ் வந்து டேக் ஆஃபே ஆகலை. ஒரு ஒரு கட்சி கூட அதில் வந்து சேரல. அடுத்த பெரிய கட்சியாக கருதப்படுகிற பாட்டாளி மக்கள் கட்சி அப்பா மகன் சண்டையில் சந்தி சிரித்து நின்றுக்கிட்டு இருக்குது. வேற யாருமே வரல அந்த கட்சிக்குள்ளே. பிரிஞ்சவங்களை ஒன்று சேர்க்கறத பற்றி நான் பேச மாட்டேன்னு அன்றைக்கி ப்ரெஸ் மீட்லேயே அமித்ஷா சொல்லிட்டார். அது அவங்க கட்சி உள்விவகாரம், பிரிந்தவர்களை ஒன்று சேர்ப்பீர்கள் போது எந்த கட்சி உள்விவகாரத்திலும் நாங்கள் தலையிட மாட்டோம்ட்டார். தலையிட மாட்டோம்னா தலையிடுவாங்கன்னு அர்த்தம்.
ம்.
முதல்ல அதிமுக உடைக்க பார்த்தவங்க இப்போ வந்து எல்லாரையும் சேர்க்க பார்க்குறாங்க. சேர்க்கும் போது சேர்க்க முயற்சி பண்ணும்போது பிரச்சனை வருது. அதுதான் இப்போ பிஜேபியோட பாலிடிக்ஸில் இருக்க சிக்கல். முந்தி உடைக்க பார்த்தாங்க, இப்போ அலையன்ஸ் வந்த பிறகு எல்லாரையும் எடப்பாடி கீழே கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க. எடப்பாடி ஒத்துக்க மாட்டேன்றாரு. இது பிஜேபியால் பண்ண வரக்கூடிய வே வேணை. இந்த பக்கம் திமுகவும் நல்லா தான் விளையாட்டை விளையாடுது. நீங்கள் ஓபிஎஸ் அவர்கள் ஸ்டாலினை சந்தித்து அவருடைய அண்ணன் மூக்கா முத்து மரணத்திற்கு, முதலமைச்சருடைய அண்ணனுடைய மரணத்திற்கு துக்கம் விசாரிச்சுட்டு வந்த பிறகு வீட்டு வாசல்லையே அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை பகைவனும் இல்லைன்னார். வாசல்ல நின்று சொன்னார். அதுக்கு பிறகு மாற்றி பேசினார். ஆனால் இமீடியட் ரியாக்ஷன் அரசியலில் எது வேணால் நடக்கலாம் அப்படின்றதுதான். இப்போ செங்கோட்டையனோட விஷயத்தில் ஓபிஎஸ் sengottaiyan press மீட்டுக்கு உடனே ஆதரவு தெரிவிக்கிறார். முதல் ஆதரவு அவர்கிட்ட தான் வருது. மனதின் குரல்ன்றார்.
அப்போ சிஎம்ஐ போய் ஓபிஎஸ் பார்த்ததையும் இந்த விஷயத்தையும் நம்ம பிரித்து பார்க்க முடியாது. இதில் திமுகவோட கையும் விளையாடுது. இன்னொரு பக்கம் அண்ணாமலை அவர் வந்து டிடிவியையும் ஓபிஎஸ்ஸையும் முக்குலத்தோர் லாபிக்காக அவங்க ஏற்கனவே கோபத்தில் இருக்காங்க இவர் மேலே, நயினார் மேலே, அந்த பக்கம் திருப்பி விடுறதுல அண்ணாமலை அவர் வேலையை பார்த்துட்டு இருக்கார். ஸோ மூணு பேருமே அதிமுகவோட உள் விவகாரங்களை விளையாடுறாங்கன்றது என்னுடைய கருத்து. இன்றைக்கி எடப்பாடி சொன்ன மாதிரி வந்து அதிமுகவை முடக்க பார்க்கிறார், அது என்னை பொறுத்த வரைக்கும் உண்மைதான். அவர் பக்கத்துலேயும் நிறையா தவறுகள் இருக்குது. அவர் பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்க மறுக்கிறார். இதில் சரி தப்புன்னு எதுவுமே சொல்ல முடியாது. After all it is politics. தன்னை வந்து அதிமுக பொதுச் செயலாளர் என்று இன்னமும் போட்டுக் கொண்டிருக்கிற சசிகலாவை எப்படி எடப்பாடி உள்ளே சேர்த்துப்பார்? அப்புறம் கட்சியை விட்டு நீக்கினதுக்கு கோர்ட்டில் போய் நிற்கிற ஓபிஎஸ் எப்படி சேர்த்துப்பார்? டிடிவி வெளியிலேயே போயிட்டார், அவருக்கும் அதிமுக சம்மந்தமே கிடையாது. இது அதிமுக உள் விவகாரம். ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்கிறாங்க சேர்த்துக்கலன்றதை பற்றி டிடிவிக்கு எந்த கவலையும் இருக்க தேவையில்லை. ஓபிஎஸ் கேட்கலாம், சசிகலா கேட்கலாம். ஏன்னா அதிமுக நாங்கள் தானே அவங்க சொந்தம் கொண்டாடுறாங்க. இவர் வெளியிலேயே போயிட்டார் டிடிவி.
ம்.
இதில் பிஜேபி, திமுக, அண்ணாமலை மூணு பேரும் அதிமுக உள் விவகாரங்களை நன்றாக விளையாடுகிறார்கள் என்பது மட்டும் எனக்கு தெரிகிறது.
ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்கப்பட்ட வாக்கு தானே.
என்ன வாக்கு?
நீங்க வாங்க, நாங்க இதுலயும் தலையிட மாட்டோம், தலைமையில நிறைய கண்டிஷன்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு தானே போயிருப்பாங்க அங்க மேடையில.
ம் அதை தான் அதை தான் நான் சொல்ல வரேன். அந்த அவர் வந்து அன்னைக்கு உங்களுக்கு நன்றாக நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏப்ரல் பதினொன்றாம் தேதி காலையில் பதினொன்றரை மணிக்கு ப்ரெஸ் மீட்னு அனௌன்ஸ் பண்ணாங்க.
ஓகே.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கு இல்லையா?
அப்புறம் ஈவினிங் மாத்தி வச்சாங்க.
உடனே மாறல. இப்போ நல்லா ஞாபகம் இருக்குது, டுவெல் தேர்ட்டிக்கு ப்ரெஸ் மீட்னாங்க, அப்புறம் ஒன் தேர்ட்டிக்கு நாங்கள், நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு. அப்புறம் த்ரீ தேர்ட்டிக்கு நாங்கள், அப்புறம் ஃபைவ் தேர்ட்டிக்கு, கிட்டத்தட்ட மூன்று நான்கு முறை தள்ளி போய் தான் வந்தது. அந்த எட்டு மணி நேரம் என்ன நடந்ததுன்னா, எடப்பாடியை சம்மதிக்க வைக்க பிஜேபி தலைவர்கள் பெரும்பாடுபட்டார்கள். எடப்பாடிக்கு போட்ட கண்டிஷன், இந்த உள் விவகாரத்தில் தலையிடக்கூடாது, ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்கோ டிடிவியை சேர்த்துக்கோலாம் நீ சொல்லக்கூடாது. அதுக்கு ஒப்புக்கொண்டு தான் அவர்கள் சேர்ந்திருக்கிறார்கள்.
ம்.
அதை தான் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் கேட்கும்போது இமீடியட்டாக ஒரு அமித்ஷா பதில் சொன்னார். எடப்பாடி தலைமையில் தமிழ்நாட்டில் என்டிஏ அரசு அமையும்னு வெளிப்படையாக அவர் சொன்னார். டிடிவி தினகரன் ஒரு உண்மைக்கு மாறான தகவலை சொல்லிட்டு இருக்காரு. எடப்பாடி முதலமைச்சரும் அமித்ஷா எங்கேயுமே சொல்லலைன்னு அது தவறு. ஃபேக்சுவல் சொன்னார், ஒரு தடவை சொன்னார், அதுக்கு பிறகு சொல்லலை.
சொன்னார் எடப்
ஏப்ரல் பதினொன்று அவர் சொன்ன வார்த்தையை நான் அப்படியே சொல்கிறேன். எடப்பாடி பழனிசாமிக்கு நேத்ருத்துவமே தமிழ்நாடுமே என்டிஏ சர்க்கார் பனேகா. எடப்பாடி பழனிசாமிக்கு நேத்ருத்துவமே தமிழ்நாடுமே என்டிஏ சர்க்கார் பனேகா. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தமிழகத்தில் என்டிஏ அரசு அமையும்.
ம்.
இது அமித்ஷாவோட வார்த்தை. இப்போ வீடியோவில் அன்றைக்கு ஒரு நாள் மட்டும், அன்றைக்கு யூடியூப்ல யார் வேணாலும் போய் பார்த்துக்கலாம்.
அன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான்.
அதுக்கு பிறகு என்ன ஆச்சு? அது ஏப்ரல் பதினொன்று, ஏப்ரல் இருபத்தி ரெண்டு பஹல்காம் தாக்குதல், மே ஏழு ஆப்ரேஷன் சிந்தூர். அதனால் மொத்த கவனமும் அவங்களுக்கு ரெண்டு மாதம் அங்கே போயிடுச்சு. மே முப்பத்தொன்னுக்கு பிறகு தான் இந்த பக்கம் திரும்புது. ஜூன் முதல் வாரத்தில் மதுரையில் பேசும்போது அமித்ஷா வந்து எடப்பாடி பேரையே சொல்லலை, தமிழ்நாட்டில் என்டிஏ அரசு அமையும்னார். அதுக்கடுத்து தின மலர், தினகரன், இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகைகளுக்கு, நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகைகளுக்கு கொடுத்த பேட்டியில் அவர் சொன்னது, தமிழ்நாட்டில் என்டிஏ அரசு அமையும், அதில் அதிமுகவிலிருந்து ஒருவர் முதலமைச்சர் ஆவார். இது மூணு பேட்டிகள் அவர் சொன்னது. தினமலர், தினத்தந்தி ஒரே நாளில் வருது. ரெண்டு வாரம் கழிச்சு நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில் வருது.
அதற்கு பிறகு ஒரு நாள் கூட இன்று வரை எடப்பாடி பழனிசாமி பேரை சொல்லல.
பேரை சொல்லலை அவர், அது உண்மை. ஆனால் முதல் நாள் அலைன்ஸை அனௌன்ஸ் பண்ணும்போது அவர் சொன்னது எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தமிழகத்தில் என்டிஏ அரசு அமையும். அண்ணாமலை என்ன சொன்னார்? என்னை பொறுத்த வரைக்கும் கூட்டணி அரசுலாம் கிடையாது, அது பிஜேபி அரசு தான்.
ம்.
இன்னைக்கு அண்டா அண்ணாமலை மாற்றி பேசுகிறார், எடப்பாடியை முதலமைச்சராக்கியே தீர்வேன் என்று ஒத்த காலில் நிற்கிறார். ஸோ இது எல்லா முரண்பாடுகளையும் நீங்கள் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த அலையன்ஸ் ஜெல் ஆகலை கீழே ம தொண்டர்கள் மத்தியில். இப்போ தான் கொஞ்சம் டேக் ஆஃப் ஆகிற மாதிரி இருக்குது.
ம்.
எடப்பாடி கூட்டங்களில் பிஜேபிக்காரர்களும் பிஜேபிக்காரர்களும் கலந்து கொள்கிறார்கள். அதே சமயத்தில் பிரிஞ்சு போனவங்களை ஒன்று சேர்த்துக்கோங்கன்னு டெல்லி தலைமை மறைமுகமாக கொடுத்த அழுத்தம், நிர்பந்தங்கள், ஆலோசனைகளை எதையும் எடப்பாடி கண்டுகொள்வதாக தெரியவில்லை. அது ஒரு பக்கம், அந்த நெருக்கடியும் இருக்குது அவருக்கு. ரெண்டாவது விஷயம் ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து செங்கோட்டையன் ப்ரெஸ் மீட்டை வந்து வரவேற்க வேண்டிய அவசியம் நயினாருக்கு என்ன வந்தது? வரவேற்றாலே அது நிர்பந்தம் தான். எல்லாரும் ஒன்று சேருங்கன்னா நீங்கள் வந்து பொதுவாக போய் இன்னொருத்தவங்க கட்சி விஷயத்தில் சொல்ல முடியாது. அவன் ஒன்றா இருக்கான், பிரிஞ்சிருக்கான், உனக்கு என்ன வந்தது? இப்போ நம்ம சொல்லலாம், பத்திரிகையாளர்கள் சொல்லலாம், அரசியல் பார்வையாளர்கள் சொல்லலாம். கூட்டணி கட்சி அங்கே உள்ள சிக்கல் இருக்குன்னு தெரியும். அவர் வந்து இந்த அலையன்ஸில் சேர்ந்ததை எங்கள் உள் விவகாரத்தில் நீங்கள் தலையிடக்கூடாதுன்னு தான். இப்போ செங்கோட்டையன் அவங்க கட்சி விஷயத்தை கொண்டு வந்து நடுத்தரில் வைக்கிறார். அப்படி இருக்கும்போது ஒன்று சேரணும், நான் செங்கோட்டையன் கருத்தை ஆதரிக்கிறேன்னா நீங்கள் ஏடிஎம்கே உள் விவகாரத்தில் தலையிடுற, நயினார் நாகேந்திரன் தலையிடுறார். புரியுது இல்லை இந்த விஷயம்? பாலிடிக்ஸில் வந்து மார்ஷல் நல்லது கெட்டது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. Everything is good in love and வார்னுவாங்க. அது அதிமுக உள் விவகாரம். அன்னைக்கு அவர் அலையன்ஸுக்கு கன்ஃபார்ம் பண்ணி கொண்டு வரத்துக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு எட்டு பத்து மணி நேரம் பிடிச்சிது. கொடுத்த வாக்குறுதி எங்கள் க உட்கட்சி விவகாரத்தில் நீ தலையிட மாட்டேன்னு அப்படி தான் இருந்தது. இவங்க என்ன நினச்சாங்க, அதுக்கு பிறகு அவரை கன்வின்ஸ் பண்ணிடலாம்னு நினச்சாங்க. அவர் கன்வின்ஸ் ஆகலை. அப்போ செங்கோட்டையனை பின்னால் வந்து உசுப்புறாங்கன்றது உண்மைதான். ஒரு பக்கம் பிஜேபி உசுப்புது, இன்னொரு பக்கம் திமுகவோட கை இதில் பின்னால் இருக்குது. நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஏடிஎம்கே டிஸ்டர்ப் ஆகுறது, எடப்பாடிக்கு எதிராக கலக குரல்கள் அதிமுகவில் வர்றதை கண்டிப்பாக திமுக விரும்ப தான் செய்யும்.
ம்.
தப்பு ரைட்னு அதில் எதுவுமே கிடையாது, பாலிடிக்ஸ்.
ம்.
இன்னொரு பக்கம் அண்ணாமலை வந்து டிடிவியை ஓபிஎஸ்ஸை நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக திருப்புற வேலையை அவர் செய்கிறார். அவங்க டிடிவிக்கும் ஓபிஎஸ்ஸுக்கும் முக்குலத்தோர் வாக்குகளை எங்கே சமூக வாக்குகளை நயினார் தட்டிட்டு போயிடுவார். அதை பறிக்கணுன்றதுக்கு
இதே உட்கட்சி பாலிடிக்ஸ் பாஜகவிலையும் நடந்துகிட்டு இருக்கு.
நிறைய நடக்குது, அங்கேயும் நடக்குது.
ம்.
அங்கே சரியான கேள்வி. அங்கே அண்ணாமலை வெளியில் போனாலும் அவர் தான் வந்து எல்லாத்தையும் பின்னால் இருந்து ஆட்டி வச்சுட்டு இருக்காரு.
ம்.
நீங்கள் ஒன்று சொல்லுங்கள், நான் பொதுவாக சொல்கிறேன், ஒன்றா என்ன அதிமுக, ஒன்றா என்ன அண்ணாமலை ஆள், அண்ணாமலைகிட்ட துட்டு வாங்கிட்டேன்லாம் பேசுவானுங்க. அண்ணாமலை வந்த பிறகு தாங்க பிஜேபிக்கு மக்கள் மத்தியில் வந்து ஒரு பேசுபடு பொருளாவது அந்த கட்சி மாறுச்சு. ஒரு நெகட்டிவோ பாசிட்டிவோ பிஜேபின்னு அப்படி நிமிந்து பார்க்குற மாதிரி ஒரு இது வந்தது.
நெகட்டிவாவே.
நீங்கள் அண்ணாமலை பேசினார்னா ஒரு எடுபடுதுங்க. இந்த அரசாங்கத்துக்கு எதிராக என்ன சொல்ல போனால் ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு நெரேட்டிவை அண்ணாமலை இருக்கும்போது மட்டும்தான் எதிர்கட்சிகளால் பில்டு பண்ண முடிஞ்சது. ஈவன் எடப்பாடியால் கூட அதை பில்டு பண்ண முடியல.
ம். ம்.
அவர் போன பிறகு பிஜேபிக்கு மக்கள் மத்தியில் மீடியா கவரேஜ்ன்றது சுத்தமாக இல்லாமல் போச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அண்ணாமலை இருக்கும்போது தடால் அடு புடால் ஏதோ ஒன்று பேசுவார், பொய் தான் பேசுவார், பொய் தான் பேசுவார், தொண்ணூறு பர்சன்ட் பொய் தான், அது வேறு விஷயம்.
பிரஸ் மீட் வந்துகிட்டே இருக்கும்.
ஆனால் மக்கள் மத்தியில் வந்து உங்களுக்கு வந்து அதை வந்து மெய்ப்பட பேசுவது மாதிரியும் சில நேரங்களில் உண்மையும் பேசுவார், சில நேரங்களில் கரெக்டாகவும் பேசுவார். அதெல்லாம் சந்தேகமே கிடையாது. மக்கள் பிரச்சனைகளை பல நேரங்களில் எடுத்து வச்சிருக்காரு அவர், அதெல்லாம் பாராட்ட வேண்டிய விஷயம்தான். ஆனால் அவர் போன பிறகு பிஜேபிக்கு அந்த ட்ராக்ஷன் வாங்க ஆங்கிலத்தில் மீடியாவில் ஒரு ட்ராக்ஷனு, அண்ணாமலை போன பிறகு தமிழ்நாடு பிஜேபியில் இப்போ நயினார்லாம் வந்து செய்தியே ஒரு செய் தலைப்பு செய்தியாக எப்படி வரணுன்ற வித்தையே நயினாருக்கு தெரியலையேங்க. இன்றைக்கி எவ்வளோ தொலைக்காட்சிகள் இருக்குது, எவ்வளோ சமூக வலைதளங்கள் இருக்குது, எவ்வளோ செய்தி பத்திரிகைகள் இருக்குது, அச்சு ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள், சமூக வலைதளங்கள். இன்னமும் வந்து நயினார் நாகேந்திரனால எப்படி தலைப்பு செய்தியில் இடம் பெறணும்னு தெரியவே இல்லையா அவருக்கு. இப்போ நே இன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தோம், அவர் அண்ணாமலை வந்து சரியாக அந்த பாயிண்ட்டை பேச ஒரு பாயிண்ட் இன்ப நிதியை கொண்டு வந்து ரெட் ஜெயண்ட்டில் வச்சதை ஒரு இஷ்யூ அவர் பேசுகிறார். சரியான இஷ்யூ அது. நாலாவது தலைமுறை அரசியலுக்கு வருது. இப்போ இன்ப ரெட் ஜெயண்ட்டு, அப்புறம் கட்சி, அப்புறம் அரசு பதவி, முதலமைச்சர் வரைக்கும் வரும். அந்த பாயிண்ட் அவரால் தொட முடியுது இல்லை, ஏன் இவரால் பேச முடியல?
இல்ல நயினாரும் பேசுறாரு, ஒரு வேளை வைரல் ஆக மாட்டேங்குதோ?
நயினாருக்கு முதல்ல பேசவும் தெரியல, அவர் பேசினாலும் வைரல் ஆக மாட்டேங்குது, அவரால் பேசவும் முடியாது. அவர் சிபிசிஐடி இந்த நாலு கோடி ரூபாய் எலெக்ஷன் டைமில் மாட்டின கேஸில் இன்னமும் மாட்டி இன்னமும் அந்த கேஸில் இருக்கார் அவர். அது இல்லாட்டியும் கூட அவரால் ஒன்றும் பெருசாக செய்ய முடியாது. நீங்கள் உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஒரு ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராக நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை இருக்கும்போது பிஜேபிக்கு மீடியாவில் கிடைச்ச ட்ராக்ஷன், மக்கள் மத்தியில் கிடைச்ச ஒரு ஒரு செல்வாக்குன்னு கூட நான் சொல்லுவேன். அது இன்றைக்கி சுத்தமாக இல்லையே அவங்களுக்கு. அப்போ அவர் அவர் விளையாடுறாரு, அவர் வேலையை அவர் விளையாடுறாரு. ஆஃப்டர் ஆல் பாலிடிக்ஸுங்க இது, நல்லது கெட்டதுன்னா நீங்களும் நானும் எதுவும் சொல்ல முடியாது. ஸோ அண்ணாமலை இருந்த வரைக்குமாவது அந்த கட்சிக்கு ஒரு நாலு பேர் மத்தியில் ஒரு விளம்பரம் இருந்தது, அது ரொம்ப முக்கியம் அரசியலில். இன்றைக்கி அதுவும் போச்சு, சுத்தமாக போச்சு. என்ன இருக்குது பிஜேபிக்கு தமிழ்நாட்டில்? மக்கள் மத்தியில் இந்த அலையன்ஸும் செட் ஆகலை. இன்னொரு பக்கம் நயினார் நாகேந்திரனுக்கு எந்த செல்வாக்கும் இல்லை. பேஜ் ஒன்றில் இன்னமும் அண்ணாமலை தான் போடுறான், இவரை போடலன்னா இப்போ என்னங்க அர்த்தம்? நான் கேட்குறேன், என்ன பாலிடிக்ஸ் சார் நீங்கள் பண்ணுறீங்க? முன் இன்றைக்கி எந்த எந்த பதவியில் அண்ணாமலை இல்லை, அது தெரியல உங்களுக்கு. தேசிய பதவி கொடுப்போம் நாங்கள் இல்லை, எதுவுமே இல்லை இன்றைக்கி அவர். இன்றைக்கி அண்ணாமலைன்றது யார்?
உறுப்பினர் என்ற பதவி மட்டும்.
ஒரு அடிப்படை உறுப்பினர் பிஜேபியில், முன்னாள் தமிழ்நாடு பாஜக தலைவர், இதுதான் அண்ணாமலை. பட் அண்ணாமலைக்கு மீடியாவில் ஒரு நல்ல ட்ராக்ஷன் கிடைக்குதுங்க. பேசுகிறான்னா இழுத்து நிற்க வைக்கிறாருல்ல. இது பாருங்க, இதனால் அவர் கட்சியோ அவர் கொள்கை அதெல்லாம் நான் ஆதரிக்கிறேன்னு அர்த்தம் கிடையாது. அதெல்லாம் வந்து ரொம்ப அபத்தமான பாயிண்ட். நம்ம ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக அந்த விஷயத்தை எப்படி பார்க்கணும்? அப்போ இந்த அலைன்ஸ் நான் இதை எங்கே கொண்டு வந்து நிறுத்துறேன்னா மார்ஷல், இது ஏடிஎம்கே பிஜேபி அலைன்ஸ் கம்ப்ளீட்டாக கீழே ஜெல் ஆகலை, டேக் ஆஃபே ஆகலை. இந்த அஞ்சு மாதத்தில் என்ன நடந்தது சொல்லுங்கள்.
ம்.
அஞ்சு மாதம் ஆக போகுது. இந்த மூணு நாள் வந்துடும் அஞ்சு மாதம். இந்த அஞ்சு மாதத்துல இந்த அலையன்ஸு டேக் ஆஃப் ஆகலை, லிஃப்டே ஆகலை. மறு அதிமுகவுக்குள்ளே இருக்க சண்டை தான் அதிகமாகுது. நல்லா கவனிங்க, அஞ்சு மாதத்தில் அலையன்ஸ் டேக் ஆஃப் ஆகலை, சண்டை உள்ள அதிகமாகுது. என்டிஏவுக்குள்ளே இருந்த ஓபிஎஸ் வெளியில் போகிறாரு, என்டிஏவுக்குள்ளே இருந்த தினகரன் வெளில போகிறாரு. அலையன்ஸ் இன்னும் மோசமான நிலைமையில புதகுழியில் போய் சிக்குது. அவர் பாட்டு ஒரு பக்கம் பிரச்சாரத்துக்கு போயிட்டே இருக்காரு.
ம்.
அந்த அலையன்ஸில் பெரிய கட்சிகள் யாருமே இல்லை. அடுத்த பெரிய கட்சியாக கருதப்படுற பாமக சுத்தமாக அவங்க பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த பிரச்சனையும் என்டிஏவால் தீர்த்து வைக்க முடியல.
இல்ல, இதுக்கு காரணம் வந்து பொறுப்பு எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்கணுமா இல்ல பிஜேபி ஏத்துக்கணுமா?
இது பாருங்க, இது வந்து பொறுப்புன்றதெல்லாம் நீங்கள் வந்து இது முதல்ல அடிப்படையில் பொருந்தா கூட்டணி.
ஓகே.
அதிமுகவில் நீங்கள் ஒரு பூவிக்கிற பொம்பளையை போய் தெருவில் கேட்டாலும், அல்லது அந்த கட்சியில் எம்பியாக இருக்கவங்கள முன்னாள் மந்திரிங்களை கேட்டாலும், பிஜேபி அலையன்ஸ்ன்றது தற்கொலைக்கு சமம். ஸோ சூசைட் பண்ணிட்டார், முடிவு பண்ணிட்டார் தற்கொலை பண்ணிக்கிறதுன்னு எடப்பாடி. அதுக்கு பிறகு பிஜேபி வந்து முதல்ல வந்து அவரை வந்து இவங்களெல்லாம் காமிச்சு மிரட்டி வழி கொண்டு வரலாம்னு நினச்சவங்க, அலையன்ஸ் வந்த பிறகு இவங்களை எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணி எடப்பாடி கீழே கொண்டு போய் நிறுத்தணும்னு பார்த்தாங்க. அது எடப்பாடியும் ஒத்துக்கல, இவங்களும் சரிப்பட்டு வரல. இதுக்கு நடுப்புற திமுக ஃபீல்டுக்குள்ளே வந்துடுச்சு. கண்டிப்பாக அவங்க பக்கத்துக்கு அவங்க வந்து ஏரியிற நெருப்பில் எண்ணெய் தூக்கி ஊற்றுறாங்க. மூணாவது அண்ணாமலை அவர் பாலிடிக்ஸ்க்கு அவர் வந்து நயினார் தனக்கு அடுத்து வந்த தலைவரை மாநில என்ன இருந்தாலும் அவருக்கு அந்த கோபம் இருக்குல்ல, தன்னை நைத்து நயினாரை கொண்டு வந்தாங்கன்னு நயினாருக்கு செக்க வைக்கிறதுக்கான வேலையை அவரும் செய்கிறார். இதுதான் இன்னைக்கு டைனமிக்ஸ். இதுதான் இந்த அலையன்ஸ் எங்கேருந்து உருப்படும்?
ம், ம்.
இவ்வளோ அடிச்சுக்கிட்டுலாம் நீங்கள் கிரவுண்டுக்கு போனீங்கன்னா ஒரு
இல்ல, பாஜக வந்து அதிமுகவில் பிரச்சனையை உண்டு பண்ண நினைக்குது அப்படின்னா,
இல்லை. இப்போ அவங்க நினைக்கல. இப்போ அவங்க வந்து எடப்பாடியை வழிக்கு
இல்ல செங்கோட்டையனுக்கு பின்னாடி அப்ப யாரோ இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தானே பல பேர் பேசிட்டு இருக்கு.
இல்லைங்க. செடப் இது அது வந்துங்க ஒத்த குரல் அவங்க பேசலைங்க, மல்டிபிள் வாய்ஸஸில் பேசுகிறாங்கங்க. இப்பயும் நான் சொல்கிறேன், செங்கோட்டையனுக்கு இந்த மூவ் பின்னால் பிஜேபி இருக்கான்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியாது. அவங்க இந்த அலையன்ஸை காப்பாற்ற தான் இப்போ ட்ரை பண்ணுறாங்க. அது முதல்ல
ஒருவர் முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பார், ஒருவர் முதலமைச்சரா, அந்த ஒருவர்ன்றது
அது செக்கில் தாங்க வைப்பாங்க. அது அப்படிதான் செக்கில் தான் வைப்பாங்க. அதான்
இல்ல, அதுக்குள்ளே பிரச்சனை தானே இருக்கு.
இல்லை இல்லை முதல்ல கேட்டால் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நான் வந்து முதல்ல சொல்லிட்டேன்னு. சரி, அமித்ஷாவோட பாலிடிக்ஸை நீங்கள் பார்க்கணும். தமிழ்நாடு மட்டும் வச்சு பார்க்காதீங்க. மாநிலம் இந்தியா பூரா ஒரு நான் ஒரு கட்சியோட அவங்க கூட்டணிக்கு போகிறாங்கன்னா அந்த கட்சின்னு ரொம்ப பெரிய பவர்ஃபுல்லான கட்சியாக இருந்ததுன்னா பொத்தி நிற்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு சந்திரபாபு நாயுடு கிட்ட போகிறாங்கன்னா அமைதியாக இருப்பாங்க.
ம்.
ஒரு வலுவான தலைவர் இருக்கக்கூடிய கூட்டணினா சைலண்டாக இருப்பாங்க. வலுவில்லாத தலைமை, ஒரு ஆளுமை இல்லாத தலைமை, அல்லது வந்து உங்களுக்கு அந்த கட்சிக்கு வந்து பெரிய அளவில் வந்து மக்கள் மத்தியில் செல்வாக்கு இல்லை, ஏதோ சிக்கல் இருக்குது, கட்சிக்குள்ளே ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்குது அப்படின்னா அந்த கட்சியோட உறவு வைக்கிறாங்கன்னா அந்த கட்சியை எவ்வளோ தூரம் இழிவுபடுத்த முடியுமோ இழிவுபடுத்துவாங்க. இப்போ அது வந்து ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும். இது சொல்லவே இல்லை, நான் தான் சொல்லிட்டேனே முதல் தடவையாக சொல்லிட்டேன்னுவாங்க. ஏன் சொன்னேன் அப்படின்னா, நான் எங்கே சொன்னேன், இந்த பாரு ஒருத்தர் தானே சொன்னேன், எப்படி வேணால் புரட்டிக்கலாம். அது வந்து எடப்பாடியே தங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே அவங்க வைக்கணும்னு விரும்புகிறாங்க.
எடப்பாடியை மற்றவங்களாம் ஒத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய மற்ற ஃபேக்ஷன்ஸ்லாம் ஒத்துக்குச்சுன்னா பிரச்சனையே அதுதானே இன்னைக்கு. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, எடப்பாடியையும் செக்கில் வைக்கணும், ஆனால் அதே நேரத்தில் டிஎம்கே கவர்மெண்ட்டையும் நகர்த்தணும்னு பார்க்குறாங்க. அதுதான் சிக்கல். இந்த அலையன்ஸில் புதுசாக யாரும் வந்து சேரவும் இல்லை.
ம்.
இப்போ அவங்க கவனம் பூரா வந்து பீகாரில் இருக்குங்க. அக்டோபர் நவம்பரில் பீகார் எலெக்ஷன், அக்டோபரில் நோட்டிஃபிகேஷன், நவம்பரில் பீகார் எலெக்ஷன், டிசம்பர் வாக்கில் தான் அவங்க கவனம் இங்கே திரும்பும். அதனால் இப்போதைக்கு தமிழ்நாடு அவங்க கண்டுக்கிறதா இல்லை. தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால், அஸ்ஸாம், பாண்டிச்சேரி அஞ்சு ஸ்டேட் அடுத்த ஏப்ரல் மேலே எலெக்ஷன். அவங்க கவனம் பூரா வெஸ்ட் பெங்கால் அஸ்ஸாமும் தான். தமிழ்நாடும் கேரளாவும் லிஸ்ட்லேயே கிடையாது.
ம்.
டிசம்பருக்கு அப்புறம் அது திரும்பும். திமுக மட்டும் நகர்த்தணும்னு அவங்க விரும்புகிறாங்க, அது உண்மை. இருபத்தொம்போது பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பிஜேபி ஜெயிக்கணும்னா இருபத்தாறில் திமுக இருக்கக்கூடாது.
ம்.
பட் அது முடியாத காரியம் போது ரொம்பலாம் போய் திமுகவை ரப் பண்ண மாட்டாங்க. அவங்க கவனம் பூரா பெங்கால் பக்கம் போயிடும். அதுதான் இவங்களுக்கு திமுக இருக்கக்கூடிய அட்வான்டேஜ்.
ம்.
பெரிய அளவில் தில்லாலங்கடி வேலையை பிஜேபி ஒரு மாநிலத்தில் எப்போ செய்யும்னா, அதில் வரக்கூடிய அரசியல் குழப்பத்தில் குளிர்காயறத்துக்கான தகுதியும் அதை தனக்கு சாதகமாக யூஸ் பண்ணிக்கிட்டு ஆட்சியை கைப்பற்றக்கூடிய திறமையும் பிஜேபிக்கு இருந்ததுன்னா அதை செய்வாங்க. இப்போ மகாராஷ்டிராவில் கவுத்தான் வந்தான், கர்நாடகாவில் கவுத்தாங்க வந்தாங்க, மத்திய பிரதேஷில் கவுத்தாங்க வந்தாங்க, ராஜஸ்தானில் கவுத்தான் வந்தான். அந்த மாதிரி இல்லாமல் தமிழ்நாடு தான் இந்தியாவிலே அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பலவீனமான ஒரு மாநிலம். இங்கே அதை செய்ய மாட்டாங்க, லாபம் இல்லை அவங்களுக்கு. முயற்சி பண்ணுவான் முடிய வரைக்கும் கூடிய வரைக்கும் இந்த அலையன்ஸை காப்பாற்றுறதுக்கு. அலையன்ஸை காப்பாற்றிடுவாங்க. பட் புதுசாக கட்சிங்க வரல, நாலாக உடையுது, அஞ்சா உடையுது, திமுக வருதுன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க விட்டுட்டு கூட போயிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு பெருசாலாம் ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்க. அவங்க கவனம் பூரா அங்கே இருக்குது, வெஸ்ட் பெங்காலில் இருக்குது. அதுதான் திமுகவோட பலம். இந்த பிரச்சனைக்குள்ளே இன்னைக்கு எல்லாரும் குளிர்காயிறாங்க. பிஜேபி குளிர்காயுது, காங்கிரஸ் திமுக குளிர்காயுது, அண்ணாமலையும் குளிர்காயிறாரு. அதான் உண்மை. ஏடிஎம்கேக்குள்ளே இருக்க பிரச்சனையில் மூணு பேருமே குளிர்காயிறாங்கன்றது உண்மைதான்.
இதுல இன்னொரு விஷயம், இப்ப அதிமுக பாஜக கூட்டணி ஜெல் ஆகல, அது ஒரு பக்கம், sengottaiyan விஷயம் ஒரு பக்கம், ஓபிஎஸ் டிடிவி என்ன அப்படின்னு தெரியல, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. இந்த sengottaiyan விஷயம் இப்போ புதுசா கிளம்பி இருக்கிறது எங்க போய் முடியும்னு நினைக்கிறீங்க?
இது வந்து அடுத்து யாராவது ஒரு மந்திரியாவது ரெண்டு மந்திரியாவது அவருக்கு ஆதரவாக குரலை கொடுக்கணும்.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு, கடந்த ஆண்டு ஒரு ஆறு முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடியை வலியுறுத்தினாங்கன்னு ஒரு தகவல் வந்தது.
ம்.
நம்ம எஸ்பி லக்ஷ்மணன் பத்திரிகையாளர் தான் முதல்ல அதை பிரேக் பண்ணார், ட்வீட் போட்டார்.
ம்.
அதை வந்து எடப்பாடி மறுத்தார். ஆனால் இன்றைக்கி sengottaiyan அதை ஊர்ஜிதப்படுத்தினார் அந்த ப்ரெஸ் மீட்டில். S P Velumani, Thangamani, Natham Viswanathan, K Anbazhagan, C V Shanmugam, Sengottaiyan.
Natham Viswanathan, K P Anbazhagan,
இதில் sengottaiyan தவிர மற்ற அஞ்சு முன்னாள் மந்திரியில் ஒருத்தர் கூட வாயை திறக்கல.
Edappadi Palaniswami பச்சை பொய்யினார்.
பச்சை பொய்யிட்டார். பச்சை பொய்ன்னு அவர் சொல்லும் போதே பக்கத்தில் வேலுமணி நிற்கிறாரு. மீடியா, தமிழ்நாடு மீடியா எவ்வளோ தூரம் ஒரு எப்படி சொல்கிறது, அதாவது வந்து ஒரு தகுதி குறைவான மீடியாவாக இருக்குன்னா மைக்கை அப்படியே திருப்பி, இல்லை மைக்கை திருப்பாமலே அவர் சொல்கிறது உண்மையான்னு கேட்டிருந்தா சூப்பராக இருந்திருக்கும்.
அப்ப கூட ஒரு விஷயம் வந்தது, ஏன்ட்ட கேட்டிருந்தா நான் சொல்லியிருப்பேன், ஒரு வார்த்தை என்ன விட்டுருந்தா யாரும் கேட்கல. அப்ப அப்படி அப்படி ஒரு கான்ட்ரவர்சி வந்துச்சு.
அப்படி ஒரு கான்ட்ரவர்சி வந்தது.
நான் அதை தான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ம்.
மீடியா அந்த காலத்தில் அப்படி இருந்ததுன்னா சிம்பிள் கொஸ்டின். அவர் பக்கத்தில் ஒட்டிக்கிட்டு நிற்கிறார். நீ மைக்கை திருப்பி அல்லது மைக்கை கூட திருப்ப, சார் அவர் சொல்கிறது உண்மையா? ஐயா வேலுமணி சார், வேலுமணி வேலுமணி அவர் சொல்கிறது உண்மையா?
ம்.
எடப்பாடியார் சொல்கிறது உண்மையான ஒரு கேள்வியை கேட்டிருந்தா எனவே முடிஞ்சு போன விஷயம். இப்போ அது உண்மைன்றதை செ sengottaiyan சொல்லிட்டாரு. மற்ற அஞ்சு பேர் அமைதியாக இருக்காங்க. sengottaiyan சொல்கிறதுக்கு ட்ராக்ஷன் கிடைக்குமா என்னன்றது மற்ற மந்திரிங்க பேச ஆரம்பிக்கணும். மற்ற மந்திரி எங்கே பேச போகிறான்னு தெரிஞ்சுதான் அவர் உடனே நடவடிக்கை எடுக்கிறார். எடப்பாடி பேசினா உனக்கு தான் கதின்னு ஏறி அடிக்க ஆரம்பிக்கிறார் அவர். வந்து அஞ்சு பேரும் அமைதியாக இருக்காங்கல்ல. இன்னைக்கு நாளைக்கு எப்படி வேணா போகலாம் மார்ஷல். இன்னைக்கு அத்தனை பேரும் எடப்பாடி கிட்ட தான் கண்ட்ரோலில் இருக்காங்க. இதுதான் உண்மை. ஸோ ஒரு ரெண்டு வாரத்துக்குள்ள அதிகபட்சம் அல்லது ஒரு மாதத்துக்குள்ள sengottaiyanுக்கு ஆதரவாக குரல்கள் வரலன்னா sengottaiyan இன்னொரு ஓபிஎஸ் ஆக மாறி போவார்.
ம்.
அவ்வளோதான்.
ம், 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 ம்.
இன்னொரு ஓபிஎஸ் அவர்.
பெரிய இம்பாக்ட்லாம் எதுவும் இருக்காது.
ஒரு இம்பாக்ட் இருக்காது.
ம்.
மற்றவங்க பேசணும் சார், மற்றவங்க பேசணும் மார்ஷல். யாருமே பேசலன்னா இவர் பேசி என்ன பண்ணுறது? முதல்ல இவருக்கு எந்த செல்வாக்கு எப்பயும் கிடையாது.
சார், இதே மனநிலையில இருக்கக்கூடியவர்கள் ஏன் வெளியேற மாட்றாங்க? sengottaiyanஐ போல குரல் கொடுக்கவோ?
இல்லைங்க, அவங்க அவங்களுக்கு ஒரு நெருக்கடி இருக்குங்க. இப்போ உதாரணம் தங்கமணி எடுத்துக்கோங்க. தங்கமணி கிட்டத்தட்ட sengottaiyanோட மனநிலையில தான் இருக்காருன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஏன் அவர் வாய் திறக்காம இருக்கு? அவருக்கு என்ன பயம்? sengottaiyan பேசின பாஷையை தங்கமணி பேசினார்னா தங்கமணியும் பொறுப்புலேருந்து நீக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவீங்க? மீடியா ரெண்டு வாரம் கூட வருங்க, அடுத்த டெவலப்மெண்ட் வந்து அங்கே போயிடும். ஓபிஎஸ் என்னங்க ஆனாரு? பொலிட்டிக்கலாக அதை ஃபைட் பண்ணிருக்கணும்ல. டிடிவி தனி கட்சி ஆரம்பித்த மாதிரி ஓபிஎஸ் தனி கட்சி ஆரம்பிச்சு, அதுவும் அவருக்கு வந்து செல்வாக்கு இருக்குது ஓபிஎஸ்க்கு.
ம்.
முன்னாள் முதலமைச்சராக மூணு முதலமைச்சராக மூணு தடவை இருந்தவர். பொலிட்டிக்கலாக அந்த ப்ராப்ளத்தை ஹேண்டில் பண்ணியிருந்தாருன்னா இன்றைக்கி ஓரளவு அவர் ஸ்டெபிலைஸ் பண்ணி, அவர் கோர்ட்டில் போய் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தார். கோர்ட்டில் சண்டை போடுற விஷயமா இது? கடைசியில் ஒன்றும் இல்லாமல் நிற்கிறாரு இன்றைக்கி. பொலிட்டிக்கல் ஃபைட்டை பொலிட்டிக்கலாக ஃபைட் பண்ணணும். நீ போய் கோர்ட்டில் போய் போட்ட
அவரும் மாநாடு போட்டு பார்த்தாரு, சுற்றுப்பயணம் போய் பார்த்தாரு.
நாம் கே ஆவாஸ் தனி கட்சி ஆரம்பிச்சால தனி கட்சி ஆரம்பிச்சு போக வேண்டியதுதானே. நீ
கேஸ் நடத்த முடியாதே
கேஸே போயிருக்க கூடாதுன்றான். அப்படியே கேஸ் இருந்தாலும் அது நாம் கே ஆவாஸ்.
சார். அவர் பார்ட்டியோட லீடரா இருந்தவர் சார்.
ஏங்க நான் சொல்கிறேங்க, எம்ஜிஆரை திமுகலேருந்து எழுபத்தி ரெண்டில் கருணாநிதி தூக்கி வெளில போடுறாரு.
கிளைம் அவர் பொருளாளர்.
கேளுங்க, கேட்டகரி தலைவர் கேட்டகரி, அது ஞாபகம் வச்சுக்கோ. எம்ஜிஆர் வந்து நான் தான் திமுகன்னு கோர்ட்டுக்கு போகல, அண்ணா திமுகன்னு கட்சி ஆரம்பிச்சு போனார் எழுபத்தி ரெண்டில்.
ம்.
முப்பது வருஷம் மொத்தம் வைகோ இதே மாதிரி கலைஞர் தூக்கி வெளில போடுறாரு. வைகோ இந்த சண்டையை நடத்தினார், ஓபிஎஸ் சண்டையை மூணு மாதம் நடத்தினார். நான் தான் உண்மையான திமுக, கருப்பு சிவப்பு கொடி அறிவாலயம் வரைக்கும் இருந்துன்னு கேட்டார். கோர்ட்டில் போய் நல்லா குட்டு குட்டுப்பட்டார். எல்லாம் திமுக தான் சொந்தம்ட்டாங்க. உடனே மதிமுக ஆரம்பிச்சு போயிட்டார். மூணே மாதத்தில் மூணு வருஷம் ஆகுது.
இன்னமும் நான் தான் அதிமுகன்னு சண்டை போட்டுக்கிருந்தா அவலமா இல்லை? கோர்ட்டில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தாலும் நான் தான் சொன்னேன், கோர்ட்டே வந்து அவர் அதிமுகவில் சேர்த்துக்கணும்னு உத்தரவு போட்டாங்க. அப்போ கூட என்ன ஆகும்? சேர்த்துப்பார் எடப்பாடி. அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் உத்தரவு போட்டாங்க, அதுக்கு பிறகு டம்மி தானே, எதுவுமே நடக்காது.
ம்.
இல்லை, ஒவ்வொரு தடவையுமா கோர்ட்டுக்கு போவேன்.
ம்.
என்னைக்கு கோர்ட்டுக்கு போகணுன்ற அந்த லைன் அவர் எடுத்தாரோ அன்னைக்கு அவருக்கு அதை முடிஞ்சிடுச்சு ஓபிஎஸ் கதை.
இந்த நேரத்துல சசிகலா அவர்கள் ரொம்ப உற்சாகமா இருக்காங்க போல.
இல்லை, அது பிஜேபி அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியும்.
அறிக்கை.
சசிகலாவால் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்க்கு வர முடியாது. ரெண்டு மூணு காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, அவர் தண்டிக்கப்பட்ட குற்றவாளி, இருபத்தேழு வரைக்கும் அவங்க எலெக்ஷனில் நிற்க முடியாது.
ம்.
இருபத்தேழு ஜனவரி வரைக்கும் அவங்க எலெக்ஷன் நிற்க முடியாது. இருபத்தாறு எலெக்ஷனில் அவங்க நிற்க முடியாது.
அது பிரச்சனையா என்ன?
இருபத்தாறு எலெக்ஷனில் அவங்க கண்டெஸ்ட் பண்ண முடியாதுங்க.
சரி,
ஒன்று
கண்டெஸ்ட் பண்ணாம அரசியல் பண்ணக்கூடாதா?
பண்ணலாம். எப்படின்னா நீ தண்டிக்கப்படாத குற்றவாளியாக இருக்கணும்.
ஓகே,
கிழிச்சிடுவான். நான் திமுக நார் நாராக கிழிக்கும். நாலு வருஷம் தண்டிக்கப்பட்டு சிறையில் இருந்துட்டு சிறையில் வந்து வெளியில் வந்த பிறகு ஆறு ஆண்டுகள் நீங்கள் போட்டி போட முடியாதுன்றது எவ்வளோ பெரிய டிஸ்குவாலிஃபிகேஷன். இப்போ சசிகலா கொடுக்குற மரியாதையை அவங்க எலெக்ஷன் டைமில் வந்து திமுக எதிராக பேசினா திமுக கொடுக்காது. திமுக நார் நாராக கிழிக்கும், திமுக கூட்டணியில கிழிப்பாங்க. பப்ளிக் மூடே மாறும். சரி, அதை கூட சமாளிச்சுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. பொலிட்டிக்கல் ஃபைட்டு, அது காழ்ப்புணர்ச்சியால் போட்டாங்க, பொய் வழக்கு போட்டுச்சு திமுகன்னு சொல்லலாம். அவங்க எனிமி திமுக இல்லைங்க, அவங்க எனிமி பிஜேபி. இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போ ஒரு நியூஸ் அடிப்படுது பார்த்தீங்களா? நானூற்றம்பது கோடிக்கு வந்து கேஷாக கொடுத்து ரைஸ் மில் வாங்கினாங்க. அந்த கேஸ் பார்த்தீங்களா இல்லையா?
பார்த்தோம் பார்த்தோம்.
ஏங்க அந்த நியூஸ் இப்போ வருது? டிமானிட்டைசேஷன் நடந்து ஒம்பது வருஷம் ஆக போகுது இந்த நவம்பர் வந்துன்னா. ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஒரு பரிவர்த்தனையை ஹார்ட் கேஷ் கொடுத்து நானூற்றம்பது கோடிக்கு ரைஸ் மில் வாங்கினாங்கன்றத அந்த கேஸ் அப்ப இருந்தே இருக்குது. இப்போ எதுக்கு அதை செய்தியாக கசிய விடுறான்?
ம்.
சிபிஐ எஃப்ஐஆர் போட்டுன்னு ஏன் இப்போ சொல்கிறான்
ம்.
சொல்லுங்க? ஏங்க அவங்க மேலே மார்ஷல் நீங்கள் பிறந்திருக்க மாட்டீங்க. தொண்ணூற்றி ஆறில் சசிகலா மேலே போட்ட மூணு நாலு ஃபெரா கேஸில் I think ரெண்டு அல்லது மூணு கேஸ் இன்னமும் எக்மோர் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் பெண்டிங். அந்நிய செலவணி மோசடி கேஸ். அதெல்லாம் எப்போ வேணால் தூசு தட்டலாம். ஆக்டிவ் பாலிடிக்ஸ் சசிகலா வர முடியாது, எழுதி வச்சுக்கோங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்படிப்பட்ட அதிமுக தான் அந்த களம் காணும்னு நினைக்கிறீங்க?
எடப்பாடி தலை மேலே ஒரு அதிமுக கண்டிப்பாக இருக்கும்.
ஒரு அதிமுக
ஆனால் ஒரு அதிமுக கண்டிப்பாக இருக்கும். ரெட்டை இலையை கையில் வைத்திருக்கக்கூடிய ஒரு அதிமுக இருக்கும்.
ம்.
ஆனால் அவருக்கு எதிராக அதிமுகலேருந்து பிரிஞ்சு போன ஒரு டீம், குறிப்பாக முக்குலத்தோர் டீம், sengottaiyan மாதிரி மேற்கு மண்டலத்தில் இருக்கவங்க, அவர்கள் ஒரு அணியாக வருவதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. பட் பிஜேபி நினச்சதுன்னா அதை தடுக்க முடியும் இவங்க எல்லாரையுமே. ஏன்னு கேட்டு இல்லை இல்லை அதுதான் சொல்கிறேன்.
அதுக்கு ஒருங்கிணைக்கணும். அதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்க மாட்டாரு.
டிடிவியும் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே பிஜேபி மீறி போக முடியாது. அவருக்கு நிர்பந்தங்கள் இருக்கின்றன, வழக்குகள்லாம் இருக்குது. டிடிவி எல்லாம் போக முடியாது. ஓபிஎஸ் என்ன பண்ண போகிறாங்கன்றதான் பிரச்சனை. இந்த ஒன்றுபட்ட அதிமுகன்னு சொல்லும்போது மார்ஷல் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அது ஓபிஎஸ் மட்டும்தான் குறிக்குது, சசிகலாவையோ டிடிவியோ குறிக்கல.
ம்.
ஓபிஎஸ்ஸை மட்டும் எடப்பாடி உள்ளே வச்சிருந்தாருன்னா இந்த பிரச்சனையே இல்லை.
ஓகே, ஆல்ரெடி போன மாதிரி ஸ்மூத்தா போயிட்டு இருந்திருக்கும்.
அப்படி தானேங்க போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை பன்னெண்டு வரைக்கும் ஸ்மூத்தாக தானேங்க போச்சு.
ம் ம்.
ஒருங்கிணைப்புக்கான குரலை ஃபர்ஸ்ட் கொடுத்ததே ஓபிஎஸ் தான்.
ஓபிஎஸ் தானே ஒருங்கிணைப்பாளர், துணை இணை ஒருங்கிணைப்பாளர்னு போட்டது எதனால? அவர் முதலமைச்சராக இருக்கும்போது நீங்கள் டெப்டி முதலமைச்சர், அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது நீங்கள் டெப்டி லீடர்.
ம்.
பொதுச்செயலாளர் ஏற்றுட்டு போயிருக்க வேண்டியது தானே. காற்று அந்த பக்கம் தானே அடிக்குது. கட்சியை கைப்பற்றத்துக்கு போய் உள்ளே பூந்து அடித்து அதெல்லாம் இழுத்தெல்லாம் மூணு ஞாபகம் இருக்குல்ல. இதெல்லாம் ஃபுல்லாக திமுக பேக்கப்பில் தான் நடந்தது. அன்றைக்கி பிஜேபி நம்பி போய் தெருவில் இருந்தார். அப்புறம் திமுக நம்பி வந்து இன்னைக்கு தெருவில் நின்று இருக்கார். அவ்வளோதான்.
ம்.
ஸோ அவர் அப்பயே காற்று எந்த பக்கம் அடிக்குதுன்னு உஷாராக இருந்தாருன்னா தப்பிச்சுட்டு இருக்கலாம். இன்றைக்கி அது காலம் கடந்து போயிடுச்சு. அவர் இவங்களை சேர்த்துப்பாருன்னு எனக்கு தோணலை. அதுவும் இவ்வளோ தூரம் போன பிறகு சேர்த்துப்பாருன்னு தோணலை. இவங்க போய் வந்து தனி அணி அமைச்சு ஓட்டை உடச்சாங்கன்னா திமுக தான் லாபம். சந்தேகமே இல்லாமல் திமுக. அதுவும் விஜய் ஃபேக்டர் வந்த பிறகு திமுக
பட் நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஆதரிக்கிறது ஒருங்கிணைப்பு
நயினாருக்கெல்லாம் எந்த செல்வாக்கும் கிடையாதுங்க.
இல்ல, அது வந்து பிஜேபியினுடைய கருத்து, பிஜேபியினுடைய விருப்பம்னு தானே பார்க்க முடியும்.
எது அதுதான் பிஜேபியோட விருப்பம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
நயினார் நாகேந்திரன் ஒரு ம்.
அன்னைக்கு உடைக்கணும்னு நினச்சவன் இன்னைக்கு ஒன்று சேரணும்னு நினைக்கிறான். ஒன்றுபட்ட அதிமுக இருந்தால் தான் பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸுக்கு லாபம், இல்லாட்டி லாபம் இல்லைன்றது அவங்க.
சரி, பிஜேபி நினைச்சா முடியவே முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்க மாட்டாரா?
அதில் ஒரு பிரச்சனை என்னென்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே எடப்பாடி அவங்களால கம்பல் பண்ண முடியாதுன்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. மிரட்டி உருட்டிலாம் நீங்கள் வந்து அலையன்ஸ் வரைக்கும் ஓகேங்க, அதை தாண்டி போகிறீங்கன்னா வேணான்னு முடிவு பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க? எத்தனை இடி கேஸ்லாம் போட முடியாதுங்க.
ம்.
இப்போ கோர்ட்டெல்லாம் தலைகீழ திரும்புது இன்னைக்கு.
ம்.
உங்கள் கேள்வி எனக்கு புரியுது. பிஜேபி நினச்சதுன்னா எடப்பாடியை வழிக்கு கொண்டு வர முடியாதான்றீங்க.
ம்.
அப்படிலாம் அவங்க வழிக்கு கொண்டு வந்துட முடியாது.
ம்.
அவர் நீங்கள் சொல்கிறது எல்லாத்துக்கும் நான் கேட்குறேன், ஆனால் இதை மட்டும் நீ செய்யாதன்னா என்ன பண்ணுவீங்க? நீ எப்பயுமே ஒருத்தரை வழி கொண்டு வரீங்கன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட சிலது எதிர்பார்க்குற மாதிரி அவங்க உங்ககிட்ட சிலது எதிர்பார்ப்பாங்க. ஒரு வழிப்பாதை கிடையாது அவங்களுக்கு. இன்னைக்கு திமுகவை எதிர்க்கிறதுக்கு தமிழ்நாட்டில் ஏடிஎம்கே விட்டா பிஜேபிக்கு என்னங்க வழி? அவன் எனிமி யாரு? காங்கிரஸ். அந்த காங்கிரஸுக்கு பத்து சீட்டை சோலையா ரெண்டு எலெக்ஷனில் கொடுத்தது யாரு? திமுக. திமுக தான் அவனுக்கு மெயின் எனிமி. திமுக கவர்மெண்ட்டை இங்கேருந்து நகர்த்தணும். அது யார் மூலமாக நகர்த்த முடியும்? ஏடிஎம்கேவோட போனால் தான் நகர்த்த முடியும். ஏடிஎம்கேவோட போகும்போது அவர் முதல்ல வழிக்கு வரமாட்டேன்றாரு. அப்புறம் எதையோ சொல்லி கிள்ளி உருட்டி மிரட்டியை கொண்டு வந்துடுறாங்க. அப்படி வரவர் நீ சொல்கிறது நூறு சதவீதம் ஏற்றுட்டு உனக்கு அடிமையாக இருக்க மாட்டார். அவருக்கு சில ரிக்குவயர்மெண்ட்ஸ் இருக்கும்ல அவரோட அரசியலுக்கு. அவர் கேட்கறது ஒன்றே ஒன்று தான்றாங்க. எங்கள் ஓபிஎஸ்ஸையும் இபிஎஸ்ஸையும் சேர்த்துக்கான்னு சொல்லாது. சரின்ட்டார் அமித்ஷா. இன்னைக்கு அங்கே தானே வந்து சிக்கலை நிற்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே இபிஎஸ் எல்லாம் அவங்க அதில் மிரட்டெல்லாம் முடியாது.
ம்.
வேணான்ட்டு வெளில போகிறாரு, என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அப்போ இன்னமும் இருக்கிறதும் போயிடும்ல. இவங்களே எப்படியோ அகாமடேட் பண்ணணும்னு பார்ப்பாங்க டிடிவியும் ஓபிஎஸ்ஸையும்.
ம்.
See at the end of the day எழுதி வச்சுக்கோங்க, டிடிவி ஆகட்டும் ஓபிஎஸ் ஆகட்டும் ரெண்டு பேரும் இறுதியில் பிஜேபி சொல்படி தான் நடப்பார்கள். அவர்களுக்கு நிர்பந்தங்கள் இருக்கின்றன.
ம்.
அவ்வளோ சீக்கிரம் பிஜேபி மீறி எதிர்த்தெல்லாம் போயிட முடியாது அவங்களால.
இந்த விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
நன்றி சார்.